இந்த பாட்டை நான் எழுதிட்டு என் ஒய்ஃப் கிட்ட போய் காமிச்சேன். அம்மா இப்படி ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுமா. அப்போ அவங்க எல்லாம் படிச்சுட்டு தலைமுறை தாங்கும் திட்டங்கள் தருகிறீர் அப்படின்னு எழுதிருக்கீங்க, அதை மட்டும் மாத்திரலான்ட்டாங்க. நான் கேட்டேன், ஏமா அது நல்லா இல்லையா அப்படின்னு கேட்டப்ப, அப்ப நல்லா கேளுங்க, அப்ப எங்களுக்கு பிள்ளை இல்லை, அஞ்சு வருஷமா பிள்ளை இல்லை. நம்ம ஊர்ல பாருங்க, எப்பெல்லாம் ஒருத்தர் உங்களை பாக்குறாங்களோ அப்பெல்லாம் இந்த மூணு கேள்வி கேட்பாங்க. அதுவும் கல்யாணம் ஆனவங்களை பார்த்து நிச்சயமா கேட்பாங்க. என்ன தெரியுமா, பாஸ்டர் கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ ஆயிடுச்சம்மா, ஆயிடுச்சு. அப்படியா, எத்தனை பிள்ளைங்க? இன்னும் இல்லம்மா, இனிமேதான். அப்படியா. மூணாவது கேள்வி இருக்கு பாருங்க, இதான் மோசமான கேள்வி. என்ன தெரியுமா, கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு? எதுக்கு இந்தம்மா கணக்கு போடுறதுக்கு. ஓ, அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை போல. ம், அற்புதம் நடக்கல, நன்மை நடக்கல. அப்போ என் ஒய்ஃப் சொன்னாங்க, பல கேள்விகள் உங்களுக்கு தெரியும், நம்ம ஊர்ல கேள்வியா கேட்டு கொள்வாங்க. யாராவது இங்க இருக்கீங்கன்னா சொல்றேன், அந்த மாதிரி போய் யாரையும் கேட்காதீங்க, அது ரொம்ப மனசு கஷ்டமாகும் அவங்களுக்கு. நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க, இல்லைன்னா அமைதியா போங்க. கேட்டு அதை நோண்டி நல்லா டீப்பா உள்ள போய் அப்படி கேட்காதீங்க. It's very sensitive thing. ஏன் சொல்றேன்னு தெரியல, ஆனா சொல்றேன். அப்ப நான் சொன்னேன், அம்மா நமக்கு பிள்ளை இருந்து தலைமுறை தாங்கும் திட்டங்கள்னு தந்தா அது நார்மல். பாடினா அப்படி பாடினா என்னது, அது நார்மல். கையில அற்புதம் இருக்குது, அதனால தலைமுறை தாங்கும் திட்டங்களை தலைமுறை என் கையில கொடுத்துட்டீங்களா ஆண்டவரேன்னு பாடிடுவேன், அது ஈஸி. ஆனா இப்ப பாடுறேன் பாத்தியா, அதான் சூப்பர். கையில தலைமுறை இல்ல, ஆனா தலைமுறை தாங்கும் திட்டங்கள் தருவீங்க நான் பாடுறேன். அதனால ஆண்டவர் நல்லா கேளுங்க, பாடி முடிச்சு ஒரே வருஷத்துல கையில ஒரு பிள்ளையை கொடுத்தாரு. எந்த பேரை வைக்க சொன்னாரோ அதே பேரை வச்சேன். போதும் ஆண்டவரே, நல்லது செஞ்சீங்க, நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள அடுத்தது வந்துருச்சு. நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது, ரெண்டாவது பொண்ணு பிறந்திருக்குது. ஆண்டவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா நல்லா கேளுங்க, சுற்றி இருக்கவங்களை ஆச்சரியப்படுத்தும் சில நன்மைகள் என்ன, சுற்றி இருக்கவங்கள அப்பா இவங்களுக்கு எப்படிப்பா இந்த நன்மை நடந்துச்சு, அப்பா எப்படிப்பா அது நல்லா நடந்திருக்க ஆ அப்படின்னு சொல்லி சுத்தி இருக்கவங்க ஆச்சரியப்படுறது அது ஒரு லெவல் அற்புதங்க. ஆனா என்ன தெரியுமா, அதை விட பயங்கரமான அற்புதம், நீங்க உங்க வாழ்க்கையை பார்த்து எனக்கு ஆண்டவர் அற்புதம் செஞ்சாருன்னு ஆச்சரியப்படுறீங்க தெரியுமா, அது பயங்கரமான அற்புதம். ஏன்னா நீங்களே டிசைட் பண்ணிட்டீங்க. என்ன டிசைட் பண்ணிட்டீங்க, நமக்கெல்லாம் இது எங்க நடக்க போகுது. யார் தெரியுமா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை தடை பண்ண முடியும்? சும்மா சும்மா இந்த பிசாசை கூப்பிட்டுக்காதீங்க, அவன் பாட்டு எங்கேயோ போயின்னு இருக்கிறான். உங்க ஆசீர்வாதத்தை தடை பண்ணக்கூடிய ஆள் யார் தெரியுமா? நீங்க தான். தேவஜனமே நல்லா பாருங்க, உங்க அற்புதத்தை நீங்க தான் தடை பண்ண முடியும். அப்ப நான் சொல்லணும், ஆண்டவரே என் ஆலோசனைகள் சிறியது ஆண்டவரே, என் திட்டங்கள் சிறியது ஆண்டவரே, என்னுடைய சுயங்களும் திட்டங்களும் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் நிர்மூலமாகட்டும், அவமாகட்டும். ஏன் என்று சொன்னால் நீர் எனக்கு வைத்திருக்கும் திட்டங்களோ அது மேலானவைகளாயும் என்னை தலை நிமிரச் செய்கிறதாயும் என்னை அற்புதத்தை காணுகிறதாயும் என்னை ஆச்சரியப்படுத்துகிறதாயும் என் எல்லைகளில் எல்லாம் ஆச்சரியங்களை கொண்டு வருகிறதாயும் அது இருக்கும்.